அல்லாஹ் நமக்கு ஏராளமான நியமத்துகளை, அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். அந்த நியமத்துகளுடைய அருமை, அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிவதில்லை. காரணம், அந்த நியமத்துகள் இல்லாதிருந்தால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு கசப்பாக இருக்கும், எவ்வளவு துன்பம் நிறைந்ததாக இருக்கும் என்பதை நாம் அறியவில்லை. அதனால் அந்த அற்கொடைகள் நமக்கு ஒரு பெரிய அற்கொடையாக தெரிவது கிடையாது. முக்கியமான அற்கொடை என்ன? பசியின்மை. இரண்டாவது பயமின்மை. பசி இல்லாத வாழ்க்கை, பயமில்லாத வாழ்க்கை, இந்த ரெண்டினுடைய அருமை நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது அல்லாஹ் உணர வைக்கிறான். நீங்கள் கஸ்ஸாவுடைய நிலையை சற்று யோசித்து பாருங்கள். அந்த மக்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடியும் எவ்வாறு கழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் மூன்று வேளையும் எவ்வளவு வகையான உணவுகள், சுவையான உணவுகள், திருமண உணவுகள் என்று மூன்று வேளையும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் பசி, கடுமையான பசி, உணவு எப்போது கிடைக்கும், எத்தனை நாட்களாக சாப்பிடாமல் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஒரு நீண்ட நெடுங்கதை அந்த மக்களுடைய வாழ்வில். இப்போது நாம் ஜும்மாவுக்கு வயிறார தான் வந்திருக்கிறோம். யாரும் பசியோடு வரல, யாரும் பசித்து வரல இல்லையா? காலையில் நல்ல நிறைவான காலை உணவு தான் சாப்பிட்ருப்போம். வரும்போது ஏதாவது சாப்பிட்ருப்போம், கடும் பசி இல்லை. திரும்பி போய் நல்ல உணவு தான் நாம் சாப்பிட போகிறோம். இதுதான் நம்முடைய நிலைமை. ஆனால் அந்த மக்களுடைய நிலை எண்ணி பாருங்கள். யாரோ ஒருவர் ஒரு கற்பனையாக பதிவு செய்தார் என்று சொல்லப்படுது, நிஜமாக பதிவு செய்தார் என்று சொல்லப்படுது. அதனுடைய உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. நான் தகவல்களை உறுதிப்படுத்தாமல் சொல்வதும் இல்லை. அங்கே ஒரு ஜும்மாவிலே ஒரு ஹத்தீப் ரெண்டே வரியை சொல்லி நிறுத்திவிட்டதாக ஒரு செய்தி பரவியது. அது என்ன? நான் நீண்ட உரை நிகழ்த்த தயாராக இல்லை. காரணம், நீண்ட உரை நிகழ்த்த எனக்கு சக்தி இல்லை, நான் பசியோடு இருக்கிறேன். நீண்ட உரையை கேட்பதற்கு நீங்களும் தயார் இல்லை, நீங்களும் பசியோடு இருக்கிறீர்கள். எனவே வாருங்கள், அகீமுஸ்ஸலா, ஜும்மாவை தொழுதுவிட்டு செல்வோம் என்று ரெண்டு வரியில் முடித்ததாக ஒரு தகவல் பல இடங்களிலும் அதை பற்றி பேசப்பட்டதை நாம் பார்க்கிறோம். உண்மையாக இருந்தாலும் அதில் மிகைப்படுத்த ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்குத்தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை. இப்போ நமக்கு பசியின்மை எவ்வளவு கொடுமைங்கிறது நமக்கு தெரியாது. பயமின்மை இல்லையா? அல்லாஹ்வுடைய கிருபையிலே நாம் நிம்மதியாக இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு வந்ததும் ரெண்டு துவா தானே கேட்டாங்க, வேற எதையுமே கேட்கல. ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த நகரத்தை எப்போதும் பாதுகாப்பான பயமில்லாத நகரமாக்கு.
பாருங்க, எவ்வளவு நல்ல சந்தர்ப்பத்தில் புத்திசாலித்தனமா துவா கேட்கிற ஆள் அப்படிதான் கேட்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்கால காபாவை கட்டிட்டு கேட்கிற துவா என்னங்க? இஜ்அல் ஹாதா பலதன் ஆமினா, இதை பாதுகாப்பான நகரமாக்கு. ரெண்டாவது என்ன கேட்கிறாங்க? வர்சுக் அஹ்லஹு, இந்த மக்களுக்கு தட்டுப்பாடு இல்லாத உணவை கொடு. அந்த துவா அவங்க எவ்வளவு இஹ்லாஸா கேட்டிருந்தா எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட மக்காவுடைய பாதுகாப்பை உலகத்தில் யாராலும் உடைக்க முடியாது. உலகத்தில் எங்க வேண்டுமானாலும் நடக்கலாம், ஆனால் மக்காவுடைய பாதுகாப்பை தகர்க்க முடியாது. தகர்க்க யாராவது புறப்பட்டால் அவர்கள் தான் உடைக்கப்படுவாங்க. மக்காவே பாதுகாப்பு இல்லாம ஆகுதுன்னா கியாமத்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். மக்கா காபா வந்து என்ன செய்யப்படுது? தகர்க்கப்படுதுன்னா உலகம் அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். காபா இருந்தா உலகம் இருக்குதுன்னு அர்த்தம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், ஜஅல அல்லாஹுல் கஅபத்தல் பைத்தல் ஹராம் கியாமல் லின்னாஸ். அல்லாஹ் இந்த புனிதம் நிறைந்த காபாவை மனித வாழ்வுக்கான அஸ்திவாரமாக ஆக்கியிருக்கிறான். புனித காபா இருந்தா உலகம் இருக்கும், காபா இல்லையேல் உலகம் இருக்காது. அப்ப உலகம் உள்ள வரை அங்கு பாதுகாப்பு இருக்குது. தஜ்ஜாலே வந்தாலும் மக்காவில் வர முடியாது, மதீனாவுக்குள் வர முடியாது. அல்லாஹ் அந்த மண்ணை அப்படி ஆக்கிட்டான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா தாங்க, இஜ்அல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த நகரத்தை பாதுகாப்பு நிறைந்த நகரமாக்கு. எனவேதான் உலமாக்கள் அறிஞர்கள் ஜும்மாவுடைய பிரசங்கம் அரபியில ஓதுறாங்களே, ரெண்டாவது குத்பால இந்த துவா தான் செய்வாங்க. யா அல்லாஹ் இந்த நகரத்தையும் முஸ்லிம்கள் வாழுகிற எல்லா நகரத்தையும் பாதுகாப்பு நிறைந்ததாக ஆக்குன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நிரந்தரமா நாம் நிம்மதியாகவே வாழச் செய்வானாக. இல்லையா? எத்தனையோ நகர மக்கள் அப்படி இல்லையே. அவங்க பள்ளிவாசல உட்கார்ந்தாலும் குண்டு சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும், குண்டு மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கும். இல்லையா? என்ன நடக்குது என்பது தெரியாத பயத்திலும் ஆபத்திலும் இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் அத்த அத்தகைய நிலையில நம்மை வைக்கவில்லையே அருமையானவர்களே. அப்படியானால் இந்த ரெண்டு பெரும் நியாமத்துகளை எண்ணி பாருங்க. முஸ்லிம்களுக்கு இந்த கொடுமை, பசி கொடுமை, பயக்கொடுமை கடந்த காலங்களிலும் நடந்திருக்கிறது. சில நேரங்களில் அல்லாஹ் சோதிப்பான், அந்தஸ்தை உயர்த்துவான்.